வணக்கம் மக்களே மக்களே வாங்க இன்னைக்கு என்ன வீடியோனா இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம் சண்டே ஸ்பெஷல் சண்டே என்ன வீட்டில் செய்கிறேன்னா ஒன்றும் செய்யலை ஏன்னா இன்னைக்கு எல்லாம் வேலை பார்த்திங்கன்னா ஒரு வாரமாக நான் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல்னால எல்லாம் ஜொமேட்டோ ஓட்டி ஓட்டி ரொம்ப வேலை பெண்டாக இருக்கிறனால ரொம்ப வேலையாக இருக்கிறனால எனக்கு வீடியோ போட முடியல ரொம்ப இதாக இருக்குது உடம்பு டயர்டாக இருக்குது வீட்லேயும் எதுவும் செய்யலை பார்த்திங்கன்னா எல்லோரும் வேலைக்கும் போயிட்டாங்க அம்மா வேலைக்கு போயிட்டாங்க ஒய்ஃபும் வேலைக்கு போயிட்டாங்க எல்லாம் லீவும் கிடையாது எங்களுக்கு அதனால் வீடியோ சரியாக போட முடியல அதனால் இன்றைக்கி சண்டே எதுவும் எடுக்கலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா கடையில் ஆர்டர் பண்ணிட்டோம் அது என்ன ஆர்டர் பண்ணீங்கன்னா பிரியாணி அது என்ன பிரியாணினா எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணி இது வந்து கிராஸ் கட் ரோடு கோயம்புத்தூர் கிராஸ் கட் ரோட்டிலிருந்து இருக்குது மாதிரி இருக்குதோ தெரியுதுங்களா இதுதான் வாங்கி இன்னைக்கு சாப்பிட போகிறோம் வாங்கிட்டு வந்தாச்சு சாப்பிட போகிறோம் பாருங்கள் எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க சாப்பிட்றதுக்கு குழந்தைங்கள்லாம் ஓகே ஒருக்கா வந்து வாங்கிட்டு வந்தோம் பொங்கலுக்கு முன்னாடி வாங்கி பார்த்தீங்கன்னா அப்போ வாங்கிட்டு சாப்பிட்டாங்க ஒரு பிரியாணி வாங்கி சாப்பிட்டோம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்து பிடிச்சி போச்சு எங்கள் ஒய்ஃபுக்கு எல்லாத்துக்கு எங்கள் ஒய்ஃப் வந்து பெங்களூருக்காரங்கனால இந்த பிரியாணி சாப்பிட்ருக்க மாட்டாங்க அதிகமாக ஃபஸ்ட் டைம் பொங்கல் அப்போ சாப்பிட்டாங்க அது ரொம்ப பிடிச்சி போச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் இன்றைக்கி ஒரு ரெண்டு பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம் வாங்க அது எப்படி இருக்குது டேஸ்ட்டாக இருக்கா எப்படி இருக்குது எல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு நான் ரிவ்யூ சொல்லிடுறேன் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போலாமா வாங்க வீடியோக்குள்ள மக்களே பாருங்க பிரியாணி பாருங்க பிரியாணி என்னென்னு தெரியல வெயிட்டு பார்த்தீங்கன்னா இருக்கும் அதுதான் ஒரு மூணு நாலு கிலோ இருக்க மாட்டேங்குது பாருங்கள் எத்தப்படி பேக்குன்னு நிறையா கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம ஒரு குண்டால போட்டுக்கலாம் உங்களுக்கு அளவு காட்டுறதுக்காக நானும் குண்டால போட்டுறேன் பாருங்க இங்கே பாருங்க கவர் பிரிச்சாச்சு இங்கே பாருங்க அப்பா எப்படி கட்டி கொடுத்துருக்காருங்க இது வந்து ஒரு பிரியாணி வேணால் ரெண்டு பேரும் சாப்பிட்லாம் மக்களே அது எப்படின்னு பாருங்க நீங்களே சாப்பிட்ருப்பீங்க நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க இருந்தாலும் நான் ஏன் சொல்கிறேன்னா சாப்பிடாதவங்களுக்காக காட்டுறேன் பாருங்க எப்படி காட்டுற பாருங்க வா இங்கே பாருங்க பிரித்து காட்டுறேன் பாருங்கள் இங்கே பாருங்கள் அப்பா இங்கே பாருங்க பார்க்குறக்கு உங்களுக்கு கொஞ்சமாக தெரியுற மாதிரி இருக்கும் ஃபோனில் ஆனால் நேரில் பார்த்தீங்கன்னா ஐயோ பாருங்கள் அதுக்கு முட்டையெல்லாம் வச்சு கொடுத்துட்றாங்க அதுதான் அதுக்கு முட்டையெல்லாம் வச்சு கொடுத்துட்றாங்க இங்கே பாருங்கள் பீஸு உங்களுக்கு காமிச்சிட்ற ஓகேவா இப்போ வாங்க நம்ம கொட்டி முடிச்சுட்டு காமிக்கலாம் மக்களே வாங்க இதை வந்து முதல்ல ஃபுட்டோட கொட்டிடலாம் பிரியாணி செய்ய வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன் ஏன்னா இது ரெண்டு பேங்கினா போதுமாட்டே இருக்குது வீட்லேயே பிரியாணி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் வீட்லையே இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம் பிரியாணி அளவு கரெக்டாக இருக்கும் பார்த்திங்கன்னா இது ரெண்டு பிரியாணி செஞ்சிச்சின்னா ஒரு கிலோ கணக்கு வருமாட்டிருக்குது இருக்குது ஒரு கிலோ முக்கால் கிலோ கணக்கு வந்துடும் இப்போ பாருங்க குக்கரு சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு டம்ளர் ரெண்டரை டம்ளர் வச்சால் ஃபுல்லாக நெம்பு இந்த பிரியாணி போட்டாலேவே முக்கால் வசி வந்துருச்சு பார்த்துங்க இது போதும் நாலு பேர் திருப்தியாக சாப்பிட்லாங்க பாருங்கள் இது வந்து தட்டில் போட்டு உங்களுக்கு கூட ரைத்தாலாக வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிற பீஸு காமிக்கிற அப்படின்னு பாருங்கள் வாங்க இப்போ என்னென்னா அவங்க கொடுத்த அந்த பாருங்கள் இந்த கவர்லையே பாருங்கள் மேலே வந்து இந்த அலுமினி கவர் மாதிரி ஒன்று வச்சு கீழே வந்து இந்த நல்லா இந்த இந்த கவர் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க பேப்பர் மாதிரி பார்த்திங்களா இதிலே போட்டு சாப்பிட்றலாம் ஏன்னா இதில் வந்து ஒட்டுக்கா உட்காந்து குழந்தைங்க எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி நாங்கள் சாப்பிட போகிறோம் வாங்க சாப்பிட்லாம் வாங்க முதல்ல பிரியாணி போட்டுக்கலாம் மக்களே இங்கே பாருங்க பிரியாணி போட்டிருக்கோ பாருங்கள் முட்டை பாருங்கள் முட்டை ஒன்று பீஸு பாருங்கள் பீஸ் ரெண்டு பீஸ் வைக்கிறாங்க நல்லா பெரிய பீஸாக தான் வைக்கிறாங்க சூப்பராக இருக்குதுங்க பாருங்கள் பீஸ்லாம் பஞ்சு மாதிரி வந்து நல்லா பீஸு வந்து மசால் பிடிச்சி சூப்பராக இருக்குது பிச்சு பாருங்கள் காட்டுற பாருங்க இங்கே பாருங்க ஆஹா அப்படியே கறி பஞ்சு மாதிரி வந்துருக்குது ஆஹா அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கத்திரிக்காய் கத்திரிக்காய் கிரேவி சரியான டேஸ்ட்டு மக்களே இங்கே பாருங்க அப்புறம் இது வந்து ரைத்தா ரைத்தானா தயிர் பச்சரி இது வந்து பாருங்கள் அடுத்தது இது என்னென்னா பிரெட் அல்வா பிரெட் அல்வா சரியான டேஸ்ட்டு இங்கே பாருங்கள் இதெல்லாம் வச்சு தான் நீ சாப்பிட போகிற வாங்க எல்லோரும் சாப்பிட போகிற எங்கள் குழந்தைங்க எங்கள் ஒய்ஃப் எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம் சாப்பிட்லாமா மக்களே வாங்க நம்ம சாப்பிட்லாம் இங்கே பாருங்கள் சாப்பாடை பாருங்கள் அப்படியே உதிரி உதிரியாக இருக்குது ஒர்த்து கண்டிப்பாக மக்களே பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி ஒரு பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா நம்ம கடையில் போய் வாங்கினா அதே நீங்கள் ஜொமாட்டோ ஸ்விக்கி இதில் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முந்நூறுரூவா முந்நூற்றி பத்து ரூபா தான் வருது பரவாயில்ல தான் நீங்கள் கம்முன்னு ஆர்டர் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம் கம்முன்னு ஏன்னா கொடுத்தாலும் அந்த ரேட்டுக்கு ஒர்த்தாக தான் இருக்குது இங்கே பாருங்கள் அரிசிலாம் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க பா தா அரிசி பார்த்திங்களா எவ்வளோ நீளம் பாருங்கள் இப்போ வாங்க சாட் பார்க்கலாம் இங்கே பாருங்கள் அப்படியே உதிரி உதிரியாக இருக்குது ஒட்டாமல் எந்த அரிசி ஒட்ட மாட்டேங்குது பாருங்கள் எங்கள் த பையன் உட்காந்துட்டுருக்கிறான் எங்கள் பாப்பா இருக்குன்னு சாப்பிட்ருக்கா அப்படி பாப்பா இன்னும் போய்ட்டுருக்குதாட்டு இருக்குது எப்படி இருக்குது சாட் வந்தீங்களா பார்த்திங்களா இங்கே இப்போ ஒய்ஃப் வந்து பிரியாணி பாருங்க சிக்கன் மட்டும் சாப்பிட்ருக்காங்க ஏன்னா அது சிக்கன் இப்போ ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு அதனால் சிக்கன் மட்டும் சாப்பிட்ருக்காங்க இப்போ வாங்க நம்ம சாப்பிட்லாம் முதல்ல வந்து சாப்பாடு வெறும் சாப்பாடு மட்டும் சாப்பிட்டு எப்படி சொல்லிடுறோம் வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் வெறும் பிரியாணி மட்டும் இப்படிதான் இந்த மாதிரி அளவுக்கு டேஸ்ட் செய்யலாம்னு தெரில சத்தியமாக சொல்கிறேன் வரத்து அருமை ஆஹா அப்புறம் வாங்க நம்ம இந்த கறி பீசி சாப்பிட்டு வாங்க இந்த கறி பீசியும் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாமா பாருங்க கறி வந்து எப்படி போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த தோல் உரிச்சு போடுறதில்ல தோலோடு போடுறாங்க தெரியுதா அதுதான் டேஸ்ட்டு கிடைக்குது இது பாருங்க நீங்களே ஒரு பிரியாணி செஞ்சீங்கன்னா தோலோட போட்டி டேஸ்ட் வரும் வாங்க இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் வாருங்க పంచ <coughs> சரி முட்டை கொஞ்சம் வச்சு பெரிய பைட்டா போயிடுறியா பாருங்க பெரிய பைட்டா போறான இங்க பார்த்து சாப்பிடு நீ ஏ உடனே தெரியாது எப்படி இருக்குது நல்லா இருக்கா ம் மக்களே வாங்க நம்மளும் ஒரு பெரிய பைட்டை போகலாம் இங்கே பாருங்கள் ஃப்ளோரு மேட கொஞ்சம் கறி பீஸ் வச்சு கறி பீஸ் நல்லா வச்சு அதில் கொஞ்சம் இந்த முட்டையை கருவோடு கொஞ்சம் பிச்சுக்குவோம் அதையும் கொஞ்சம் அப்படியே வச்சு அதுக்கூட இந்த ஆனியன் ஆனியன் நல்லா சாப்பிட்டா எழுதி தான் இருக்குது அதையும் வச்சு அப்புறம் அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய் கிரேவி இதையும் எடுத்து வச்சு நல்லா ஒரு பெரிய பைட்டை போகலாமா வாங்க போகலாம்

கத்தனிமா சொல்கிறேங்க ஒர்த்து இரநூத்தம்பது ரூபா தான் கடையில் வாங்கிக்கிட்டிங்கன்னா நேரடியாக கடையில் போய் வாங்கினா வெறும் இரநூத்தம்பது ரூபா தான் ரெண்டு பேரும் சாப்பிட்லாம் வயிறாரும் சாப்பிட்லாம் பார்த்திங்கன்னா ஏழைங்க பணக்காரன்ட்டு இல்லை எல்லாம் ஒரே ஆளுங்க போய் சாப்பிட்லாம் ஒட்டுக்கா அந்த மாதிரி தான் ஆனால் அந்தளவு கரெக்டாக இருக்குது அவங்களோட ரேட்டு வந்து கரெக்டான விலையாக இருக்குது அதனால் எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி ஜம்முன் இருக்குது சாப்பிடுங்க பேசுனால் சாப்பிட முடியாது ரசித்துரிச்சு சாப்பிட்ணும் கடைசியாக இந்த ப்ரெட் அளவாக சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லிடுறேன் வாங்க பாருங்க அந்த பிரெட் அழுவாக பாருங்கள் நல்லா நெய்யிலாக போட்டு பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க இது வந்து என்னென்னா என்ன மாதிரி இதுனா சென்னை ஸ்டைலில் இப்படி தான் இருக்கும் சென்னையில் அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க சாப்பிட்றலாமா வாங்க பிரெட் அளவு சாப்பிட்றலாம் பெருவா அதுக்கு மேல ஓகே மக்களே சூப்பராக இருக்குது எங்கள் ஒய்ஃப் சாப்பிட்ற மக்களே சூப்பராக இருக்குது அப்புறம் ஃபைனலாக எங்கள் ஒய்ஃப் சாப்பிட்றாங்க அவங்கள்ட்டையும் கேட்டுக்கலாம் பாப்பா எங்கள் பையன் நான் சொன்னதாக கேட்டுருப்பீங்க என் ஒய்ஃபும் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கலாம் அம்மா சாப்பிட்ல அம்மா வருங்க இது சாப்பிடுவாங்க அதனால் இப்போ எங்கள் ஒய்ஃப்ட்டு கேட்கலாம் எப்படி இருக்குன்னு எப்படி மம்மி சாப்பிட்றதுக்கு சரியான டேஸ்ட் நல்லா இருக்கா சூப்பராக இருக்கா ம் அல்டிமேட்டாக இருக்கா சூப்பர் ஓகே அவன் சொல்லிட்டான் நல்லா இருக்குன்னு பாருங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நல்ல நல்ல வீடியோ நீங்கள் ரெகுலராக வரும் மறக்கா உங்களுடைய ஆதரவு கொடுங்க இது உடனே வீடியோ முடிச்சுக்கிறோம் பாய் பாய் சொல்லுங்க பாய்